Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
சுகந்தி, உன்னை பிரிந்து நான் படும் பாட்டை சொல்லி தீர்க்க முடியவில்லையே அம்மா. இந்த உலகத்தில் அனாதையாகிவிட்டனே, யாருமற்ற பாவியாகிவிட்டனே. சின்ன சிறு வயதுதான் பெற்றெடுத்த தாய் தந்தை அனாதையாக விட்டிருந்து விட்டாங்க. நீ யாரும் இந்த அண்ணனுக்கு துணையாக இருப்பாய் என்று நினைத்தேனே அம்மா. நீயும் என்னை தவிக்க விட்டு சென்று விட்டாயே. இந்த உலகத்தில் யாருமற்ற பாவியாகி விட்டனே, யாருமற்ற அனாதாகி விட்டனே அம்மா. எங்களை பத்து மாதம் சுமந்து பற்பல எண்ணங்கள் சகித்து பெற்றெடுத்த தெய்வங்களே, நீங்கள் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் எங்க நிலைமை இப்படியாக இருக்குமா? இப்படி அனாதையாகி விட்டோமே, யாருமற்ற பாவியாகி விட்டோமே அம்மா. அப்பா, ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில தூங்க.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலினி தூங்க.
மறு ஆண்டவா இறைவா, ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில தூங்க. மரக்கட்டையில வேக போன அப்பா நீ போன, உன் பேர பிள்ளைங்க தூக்கி போனோம். அதுவா இறைவா, அப்பவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் போலந்தா.
அப்பவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் கோலந்தா.
அப்பவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் போலந்தான். நம்ம கடவுள் நம்ம வாழ்க்கையிலே குடும்பத்திற்கு தந்த சோகந்தான். பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல,
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல,
இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, பூசும் மஞ்சள் நீ இல்லாம பூத்ததில்ல. அப்ப பாரு ஒரு பார்வை மேல போட்டாங்களே பட்டு புடவ போற ஊர்கோலம் போற உன் பேர பிள்ளைங்க தூக்கி போற.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டிலில் தூங்க மரக்கட்டையில வேக போற அம்மா நீ போன உன் தேர பிள்ளை தூக்கி நான் போன.
அண்டவா இறைவா, அப்பவும் உழைச்சி ரத்த நாளமெல்லாம் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சப்பா.
அப்படி உழைச்சி ரத்தநாடமெல்லாம் உடம்புக்குள்ளி ஒடுங்கி போச்சப்பா.
நீ உழைச்சி ரத்த நாளமெல்லாம் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சப்பா. உடம்பு சுடுகாட்டுல தான் இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சப்பா. அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல, கோபம் வந்தால் கூட பிள்ளைகளை திட்டினதில்ல.
அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை, கோபம் வந்தால் கூட பிள்ளைங்களை திட்டினதில்லை.
அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல, கோபம் வந்தால் கூட பிள்ளைகளை திட்டினதில்ல. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த அம்மா மடியில் மண்ணா சாஞ்சி போற ஊர்கோலம் போற, உன் பேர பிள்ளைங்க தூக்கி போற.
ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீ கட்டிலில் தூங்க மரக்கட்டையில வேக போன அப்பா நீ போன உன் தேர பிள்ளை தூக்கி நான் போ.
அண்டவா, இறைவா, நல்லவர் வாழக்கூடாது என்பதுதான் இந்த நாட்டின் தலையெழுத்தா? உள்ளத்திலே வஞ்சமும் உதட்டிலே பஞ்சமத சிந்த பேசும் கையவர்கள் அல்லவா இந்த நாட்டில் வாழ்கின்றார்கள். என்னை போன்று நல்லவர் வாழ்வதற்கு இந்த உலகத்தில் இடமே கிடையாதா? படுபாவி, இந்நாட்டு அமைச்சர் கருணாகரம் என் தங்கையின் வாழ்க்கை சீரழித்து கொலை செய்து விட்டானே. என் தங்கைக்கு சரியான நீதி கிடைக்கவில்லையே, என் தங்கைக்கு சரியான நியாயம் கிடைக்கவில்லையே. நான் உயிர் வாழ்ந்ததே என் தங்கச்சிக்காகத்தானே. இந்த உலகமே என் தங்கை என்று வாழ்ந்தேனே. அப்படிப்பட்ட என் தங்கை இல்லாத இந்த உலகத்தில் நான் எதற்காக வாழ வேண்டும்? நான் உயிரோடு வாழ்ந்து யாருக்கு என்ன பலன்? தங்கா, நீ எங்கு சென்றாயோ அங்கு இந்த அண்ணன் வரம்மா. இந்த மண்ணில் தான் நாம் வாழ்வதற்கு இடமில்லை. அந்த விண்ணிலாவது நாம் இருவரும் அண்ணன் தங்கையாக வாழலாம். நீ சென்ற இடத்தில் வருகின்றேன், என்னை ஏற்றுக்கொள் தங்கா. என்ன இது? என் தங்கை இல்லாத இந்த உலகத்தில் வாழக்கூடாது என முடிவுக்கு வந்தேன். யாரோ ஒரு பெண் அழுது கொண்டே மலவுச்சைக்கு செல்கின்றாளே, பாவம், யார் பெற்ற மகளோ தெரியவில்லை. என் தங்கச்சி தான் என்னால காப்பாற்ற முடியல, அந்த மங்கையாவது காப்பாற்றுகின்றேன். அம்மா போகாதீங்க, நில்லுங்க அம்மா.